மேஷ ராசிக்காரர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்து காணப்படும். வேலைகளில் வெற்றி, நல்ல ஆரோக்கியம், காதல் வாழ்வில் இனிமை என்று நல்ல நாள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். சிறிய முயற்சிகளில் கூட பெரிய வெற்றி காணலாம். ரிஷப ராசிக்காரர்களே, இன்று அமைதியான நாள். பணியில் நிதானமாக செயல்படுங்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. குடும்ப வாழ்வில் அன்பு அதிகரிக்கும். நிதி நிலையில் சிறிய உயர்வு காணலாம். பொறுமையுடன் இருங்கள். மிதுன ராசிக்காரர்களே, இன்று சுறுசுறுப்பான நாள். புதிய வாய்ப்புகள் வரும். தொழில் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நண்பர்களுடன் நல்ல நேரம் கழிக்கலாம். நிதி நிலை சீராக இருக்கும். கடக ராசிக்காரர்களே, இன்று குடும்பத்துடன் நல்ல நேரம் கழிக்கலாம். உங்கள் அன்புக்கு ரியாக்ஷன் நல்லா இருக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். சிம்ம ராசிக்காரர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தலைமைத்துவ திறன் வெளிப்படும். வேலைகளில் வெற்றி காணலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதி நிலை நல்லதா இருக்கும். புதிய திட்டங்களை தொடங்கலாம். கன்னி ராசிக்காரர்களே, இன்று அமைதியாகவும் நிதானமாகவும் இருங்கள். வேலைகளை ஒழுங்காக செய்து முடிக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நிதி நிலை சீராக இருக்கும். குடும்பத்தில் அமைதி காணப்படும். துலாம் ராசிக்காரர்களே, இன்று நல்ல நட்பு உறவுகள் வளரும். வேலைகளில் வெற்றி காணலாம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நிதி நிலை சீராக இருக்கும். புதிய தொடர்புகள் உருவாகும். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று உங்கள் உழைப்புக்கு தகுந்த பலன் காணலாம். தொழில் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதி நிலை சிறப்பாக இருக்கும். இதிலும் பொறுமை அதிகம் தேவை. தனுசு ராசிக்காரர்களே, இன்று உற்சாகமான நாள். புதிய தொடக்கங்களுக்கு உகந்த நாள். வேலைகளில் வெற்றி காணலாம். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நண்பர்களுடன் நல்ல நேரம் கழிக்கலாம். மகர ராசிக்காரர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். வேலைகளில் வெற்றி காணலாம். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் அமைதி காணப்படும். கும்ப ராசிக்காரர்களே, இன்று புதிய நண்பர்களை சந்திக்கலாம். வேலைகளில் வெற்றி காணலாம். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். மீன ராசிக்காரர்களே, இன்று உங்கள் கலை திறமை வெளிப்படும். வேலைகளில் வெற்றி காணலாம். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அன்பு நிறைந்த நாள்.